அழிவின் பாதையில் இருந்து வரையாடு இனம் தமிழ்நாடு அரசின் முயற்சியால் மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் மாநில விலங்கான வரையாடு குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
தமிழ்நாட்டில் மாநில விலங்கு வரையாடு. சங்கத்தமிழ் இலக்கியங்களில் நீலகிரி தகர் எனப்படும் இந்த வரையாடுகள் குறித்து பல குறிப்புகள் உள்ளன. மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் மிக உயரமான மலைகளில் கூட்டமாக வாழக்கூடிய இந்த வரையாடுகள் ஈர்ப்பு விசையை எதிர்க்கும் திறன்கள் கொண்டவை. இதனால் செங்குத்தான பாதைகளில் ஏறுவதில் மிகவும் திறமையானவை இந்த வரையாடுகள். தமிழ்நாட்டில் நீலகிரி, வால்பாறை போன்ற மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரிலும் கேரளாவில் மூணாறு போன்ற பகுதிகளில் மட்டுமே இந்த வரையாடுகள் வாழ்கின்றன. கடந்த காலங்களில் அதன் வாழ்விடங்கள் அழிப்பு, வேட்டை போன்ற சில காரணங்களால் வரையாடுகளின் இனம் வேகமாக அழிந்து வரும் இனமாக கண்டறியப்பட்டது. இந்நிலையில் தமிழ்நாட்டின் மாநில விலங்கான வரையாடு இனத்தை பாதுகாக்க தமிழ்நாடு அரசு முயற்சி மேற்கொண்டது. முதலமைச்சர் MK STALIN கடந்த 2023ஆம் ஆண்டு நீலகிரி வரையாடு திட்டம் என்ற ஒரு திட்டத்தை தொடங்கினார். அத்துடன் வரையாடுகளின் வாழ்விடங்களை மீண்டும் அறிமுகப்படுத்துவது, அச்சுறுத்தல்களை நிவர்த்தி செய்வது, வரையாடுகளை பாதுகாக்க வன ஊழியர்களை கூடுதலாக நியமிப்பது போன்ற பல்வேறு பணிகளை மேற்கொள்ள 25 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வரையாடுகளை பாதுகாக்க எடுக்கப்பட்ட முயற்சிகள் காரணமாக வரையாடுகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள முக்குர்த்தி தேசிய பூங்கா பகுதியில் குறைந்த அளவில் காணப்பட்ட வரையாடுகள் கடந்த 2 ஆண்டுகளில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி 300க்கும் மேற்பட்ட வரையாடுகள் இருப்பது தெரிய வந்துள்ளது. அத்துடன் முக்குருத்தியில் மட்டுமே கூட்டமாக வாழ்ந்த வரையாடுகள் கடந்த சில மாதங்களாக அவலாஞ்சி வனப்பகுதிக்குட்பட்ட கொல்லாரி பெட்டா மலைத்தொடரில் தற்போது குட்டிகளுடன் தென்படுகிறது. முதலமைச்சர் கொண்டு வந்த நீலகிரி வரையாடு திட்டத்தின் மூலம் தற்போது அவலாஞ்சி மலைத்தொடரில் வரையாடுகள் குட்டிகளுடன் உலா வருவதால் வனத்துறையினர் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். வரையாடுகளின் இருப்பிடங்களான மலைகளை அழிக்காமல் பாதுகாப்பது அரசின் கடமை மட்டுமன்று, நம் ஒவ்வொருவரின் கடமையும் தான். மாலை முரசு செய்திகளுக்காக உதகை செய்தியாளர் சுரேஷுடன் ஷீபா ஜேனட்.